Rheumatoid arthritis அப்படிங்கிற முடக்குவாதத்தை ஆரம்ப நிலையில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்து குணப்படுத்த முடியும். இதுக்கு நிறையா பேருக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஹோமியோபதி மெடிசன்ஸில் ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணுறாங்க, அதை ஸ்டெராய்டு மிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க ஒரு ஈஸியான குணம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ ஒரு முடக்குவாதத்துக்கு வந்து ஒரு மாற்று மருத்துவத்தில் ஒரு மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா லைஃப் லாங் அவங்க மெடிசன்ஸ் எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. மெடிசன்ஸை இடையில ஸ்டாப் பண்ணவே முடியல. ஆனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் இப்போ ஒரு ஆரம்ப நிலையில் முடக்குவாதம்ங்கிற மாதிரி டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தான், ஒரு ஒரு த்ரீ டு ஒரு சிக்ஸ் மந்த் வரையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாயிருச்சுன்னா ஹோமியோபதி மெடிசன்ஸை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பிரச்சனை திரும்ப வர்றதில்லை அப்படிங்கிறது நிறையா பேர் அதை உணர்ந்திருக்காங்க. இப்போ என்னுடைய ஹோமியோபதி கிளினிக்கு நிறையா பேர் அந்த முடக்குவாதம் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆரம்ப நிலையில் நல்லா ஈஸியாக குணம் கிடைக்கிது. ஒரு சில பேர் வந்து ஒரு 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 வருஷம் வந்து நான் அந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு ஆறு மாதம் மெடிசன்ஸ் எடுத்திருக்கேன், எனக்கு எந்த ஒரு ரிலீஃபும் இல்லை. நடக்கிறதே நிறைய பேர் வந்து என்னை ரொம்ப தாங்கி தாங்கி ஒருத்தவங்க தூக்கிட்டு வர அளவுக்கு ஒரு சில பேரோட பிரச்சனைகளோட வந்திருக்காங்க. வந்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளேயே அந்த பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சிருது. குறைஞ்சதுக்கப்புறம் திரும்ப அந்த பிரச்சனை வர்றதில்லை. இது நிறைய பேர் உணர்ந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுங்க. நான் அது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஏன்னா நம் ஒரு பிரச்சனைகள் லைஃப் லாங் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு மாற்று மருத்துவம் எடுத்து பார்க்கறதுல ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ ஒரு குரோனிக்காக வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்குது, ஒரு அஞ்சு வருஷம் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து அவங்கள வந்து அந்த மெடிசன்ஸோட சேர்த்து தான் நம்ம ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ப்ளஸ் சடனாக அவங்களோட மெடிசன்ஸ்லேருந்து அதில் வெளியில் கொண்டு வர முடியல. கொஞ்சம் நாள் கணக்காக கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மெடிசனுடைய அளவை குறைச்சிட்டு நம்ம மெடிசன்ஸை கொஞ்சம் கொடு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் ஆரம்ப நிலையில் ரொம்ப ஒரு எளிதாகவே ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்து நம்ம முடக்குவாதத்தை நம்ம நல்லாவே குணப்படுத்த முடியும். தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவாகிக்கிட்டு நீங்கள் நிறையா ஹோமியோபதி டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி ஆரம்ப நிலையிலே குணப்படுத்திக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து லைஃப் லாங் மெடிசன்ஸ் எடுக்கிறத விட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மெடிசன் ஸ்டாப் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரியான மருத்துவத்தை பயன்படுத்திக்கிறதுல எந்த வித தவறும் இல்லை.